அடுத்து பாருங்க, ஜீ.வி.கே. ராவ் கமிட்டி. ஸோ இந்த ஜீ.வி.கே. ராவ் கமிட்டி 1985ஆம் ஆண்டில் கிராமப்புற மேம்பாட்டு மற்றும் வறுமை ஒழிப்பு திட்டங்களின் நிர்வாக செயல்பாடு குறித்து ஆராய்வதற்காக ஜீ.வி.கே. ராவ் தலைமையில் குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இக்கமிட்டியின் முடிவானது பஞ்சாயத்து ராஜை பன்முகப்படுத்தி அதன் மேம்பாட்டு செயல்பாடுகளை அதிகரிக்க வளர்ச்சி மற்றும் படிப்படியாக ஒப்படைக்க வேண்டும் என்பதுதான் அந்த ஜீ.வி.கே. அதை மேம்படுத்தி அதை படிப்படியாக மக்களிடத்தை போய் சேரணும், படிப்படியாக அதோடைய வளர்ச்சியை அடையணும், அதோடைய உச்சத்தை தொடரணும் என்பது தான் ஜீ.வி.கே. ராவ் கமிட்டியுடைய முடிவாக விளங்குகிறது. அப்புறம் எஸ்.எம். சிங் சஞ்சீவி கமிட்டி சொல்லுவாங்க. எஸ்.எம். சஞ்சீவி கமிட்டி இது 86ல ராஜீவ்காந்தி அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கமிட்டி. ஓகே, இதுல வந்து எஸ்.எம். சஞ்சீவி தலைமை மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து ராஜ் அமைப்பிற்கு புத்துயிர் உள்ளிட்ட அமைப்பு. இது என்ன சொல்றாங்கன்னா, இவங்க சொல்ற பாருங்க, கிராம குழுக்கள் உள்ளிட்ட நியாய பஞ்சாயத்து அமைப்ப வேண்டும். அப்புறம் கிராம பஞ்சாயத்துகளை திறமை மிக்க பஞ்சாயத்துகளை சீரமைக்க வேண்டும். ஓகே, மறுசீரமைக்க வேண்டும். மேலும் நேரடி மக்களாட்சியாகவும் கிராம சபையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துவதாகவும் இது இருக்க வேண்டும். இங்க என்ன சொல்றாங்க, நேரடி மக்களாட்சி முறை என்பது மக்கள் நேரடியாக அரசியலில் பங்கேற்க வேண்டும் என்பதே இவர்களின் குறிக்கோள். மக்கள் நேரடியாக அரசியலில் பங்கேற்க வேண்டும் என்பதே இவர்களின் குறிக்கோளாக விளங்குகிறது. அப்புறம் இதோடைய முக்கியத்துவம் பாருங்க, கிராம சபா, 3 அடுக்கு முறை, அப்புறம் உறுப்பினர் மற்றும் தலைவர்களை தேர்ந்தெடுத்தல், அப்புறம் கிராம பஞ்சாயத்து இடைநிலை மற்றும் மாவட்ட அளவில் உள்ள அனைத்து உறுப்பினர்களும் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். நம்ம ஆங்கிலத்தில் டைரக்ட் எலெக்ஷன் என்று கூறுவார்கள். மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இறுதியாக இடைநிலை பஞ்சாயத்து தலைவர் மற்றும் மாவட்ட அளவிலான தலைவர் தேர்ந்தெடுப்பது தொடர்பாக மாநில சட்டமன்றங்கள் முடிவெடுக்கும். ஏனினும் கிராம பஞ்சாயத்து தலைவராக தேர்ந்தெடுப்பது தொடர்பாக மாநில சட்டமன்றம் முடிவெடுக்கும். ஸோ இதுவே இந்த பஞ்சாயத்து ராஜின் முக்கியத்துவமாக விளங்குகிறது. இதுவே இந்த பஞ்சாயத்து ராஜின் முக்கியத்துவமாக விளங்குகிறது. இடஒதுக்கீடு முறையை பார்த்தீங்கன்னா ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு, அதான் 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு. அதுல பெண்களுக்கானவும் 3ல் 1 பங்கு இடஒதுக்கீடு. இதுல ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் 3ல் 1 பங்குலையுமே அதுல 3ல் 1 பங்கு பெண்களுக்கு இடஒதுக்கீடு. பாருங்க, எஸ்சி எஸ்டிக்கு 33% இடஒதுக்கீடு, அப்புறம் விமனுக்கு பெண்களுக்கு 33% இடஒதுக்கீடுன்னு சொல்லி வச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது பெண்கள் வந்து ஜென்ரல் கேட்டகரியிலும் 33%, எஸ்சி எஸ்டிக்குள்ளேயே இந்த 33%ல 33%க்கு இட ஒதுக்கீடு, இந்த 33%ல இன்னும் 33% உள் ஒதுக்கீடாக கொடுக்கப்படுது. ஓகே, இது ரெண்டு நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இட ஒதுக்கீடு குள் இடஒதுக்கீடு, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கணும்.